அனைவருக்கும் வணக்கம். Welcome to tasty masala. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களோட ஹோம்மேடு மசாலா ப்ராடக்ட்ஸ் வேணால் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு டைப்பான கத்திரிக்காய், ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் பிஞ்சு கத்திரிக்காய் தான். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பொரியல் செய்யலாம். நீங்கள் எந்த விதமான கத்திரிக்காய்னாலும் பொரியல் செய்யுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன், அதுவே போதும், ரொம்ப பெருசாக இருக்கலாம். அதனால் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே பாருங்கள், நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் தான். ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக எடுத்துக்கிட்டோன்னா வதங்கும்போது பஞ்சு போல் ஆயிரும், கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு பொரியலுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக விட்டுக்கிட்டால் போதும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம இந்த பொரியல் பண்ணிடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்குறேன். பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெயில் லைட்டாக பரட்டி கொடுத்துக்கோங்க நல்லா. இப்போ இதில் தேவையான அளவு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் 1.5 டீஸ்பூன் இருக்கும் இந்த மிளகாய் தூள். காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். அதே எண்ணெயில் அப்படியே பரட்டி கொடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வேக வேக அதுவும் காரமும் சேர்ந்துக்கும். கலர் மாதிரி நல்லாயிருக்கு பாருங்கள். தனி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு, பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கல் உப்பை லைட்டாக திரித்து நுணுக்கி சேர்த்துருக்குறேன். பொடி உப்பாக சேர்த்துக்கலாம். நல்லா சுருளை வெந்து வந்துட்டு இப்போ இதில் மிளகு ஜீரகம் சேர்த்து பொடிச்ச பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்ருக்கேன். அது ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். மிளகு ஜீரகம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்த பொடி, அதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு எவ்வளோ சுருளை வந்திருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயில் அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சுருளை வந்திருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.